வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி வந்து அவர் என்ன சொல்கிறாருண்டா, தன்னை வந்து இந்த சபையில் வந்து கண்ணியமான முறையில் நடத்தணும், தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் கண்ணியமான முறையில் நடத்தினா மட்டும்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தாங்கள் கலந்து கொள்ள முடியும், மற்றபடி நாங்கள் கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி சொல்கிறார். இவர் ஒரு பணிப்பாளராக இருக்கிற அந்த போதனா வைத்தியசாலையில் அங்கே நோயாளிகளாக போகிற மக்களை வந்து எவ்வளவு கீழ்த்தரமாக இவங்க நடத்துகிறாங்க. அங்கே இருக்க ஒவ்வொரு பணியாளர்களும் சிற்றூழியர்களுமே, மற்றது டாக்டர்ஸ், மற்றது மேலே மேலிடத்தில் இருக்கிறவங்களும் சரி, கீழிடத்தில் இருக்கிற சிற்றூழியர்களும் சரி, எவ்வளவு கேவலமாக நடத்துகிறாங்க. அங்கே நோயாளிகளாக போகிற அந்த மக்களை வந்து மேலும் நோயாளிகளாக ஆக்கும்படியாக எவ்வளவு கேவலமாக நடத்துகிறாங்க. இன்னும் முக்கியமாக கர்ப்பிணி பெண்களை, இப்போ இப்போ தான் பிறந்த குழந்தைய பெ பெற்றுக்கொண்ட அந்த இளம் தாய்மார்களை எவ்வளவு கீழ்த்தரமாக அவங்க நடத்துகிறாங்கன்றது அங்கே இருக்குது. அங்கே போகிற எல்லோருக்குமே தெரியும், படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருமே அவங்க ரொம்ப கேவலமாகவே நடத்துகிறாங்க. இப்போ இந்த அரசு ஊழியர் தவிர ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க அவங்க இந்த கவர்மெண்ட்டுக்கு நிறைய விதமான டேக்ஸை பே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய அமௌண்ட்டில் பே பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, சின்ன அமௌண்ட்டில் பே பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாருமே கவர்மெண்ட்டுக்கு ஒரு டேக்ஸ் பே பண்ணிக்க அந்த கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற டேக்ஸில் சம்பளம் வாங்குகிற இந்த அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாம் இவ்வளோ கீழ்த்தரமாக இந்த மக்களை நடத்துறது எல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. அதே நேரம் இந்த பணிப்பாளர் சொல்கிறார், இப்போ அர்ச்சுனா வந்து டாக்டர் அர்ச்சுனா இப்போ தன்னுடைய தன்னை கேள்வி கேட்குறதால தங்களுக்கு வந்து நோய்கள் வருது, இந்த ஸ்ட்ரோக் வருத்தம், மாரடைப்பு எல்லாம் வருது. அப்போ அங்கே உள்ள மக்கள் ஏற்கனவே நோயாளியாக வர மக்களை இன்னும் மேலும் நோயாளியாக ஆக்குற விதமாக இவங்க கதைத்து கொள்ளுகிறது அது வந்து மக்களுக்கு.